ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பிக் பாஸில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாளாக கமருதீன் வெளியிலே வரலங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கமருதீன் அவரோட ஏதோ ஒரு ஊருக்கு போயிருக்காருங்க. அந்த ஊரில் எனக்கு பேர் சொல்ல தெரில. அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா மாலை, மரியாதை, கிரீடம் அது இதுன்னு வச்சு கமருதீன் அவ்வளோ அழகாக வரவேற்றிருக்காங்கங்க. நம்ம நினச்சோம் ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க, அதனால அவர் சேடாக இருப்பார் அப்படி இப்படின்னு நினச்சோங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அப்படியே மாலை மரியாதை பயங்கரமாக இருக்குங்க. அவ்வளவு அவர் அவர் எதிர்பார்த்துருக்கவே மாட்டார், அந்த மாதிரி நடந்திருக்குங்க. அதே மாதிரி இன்னொன்று என்னன்னு நினச்சிங்கன்னா, சேதுபதி சார்கிட்ட இருந்து வினோத் பேசி முடித்து வெளியில் வந்துட்டார். வெளியில் வரையில் மக்கள் ஃபுல்லாக அவரை மொச்சு செல்ஃபி எடுத்து அவர் கூட ஃபோட்டோ எடுத்து ரொம்ப ஆரவாரமாக அது இதுன்னு பண்ணி பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருக்காங்க. என்ஜாய் பண்ணது மட்டும் இல்லாமல் வினோத்தோட ஒய்ஃப் வந்து அவருக்கு சஸ்பென்ஸாக ஏதோ ஒரு எப்படி சொல்ல கட்அவுட்டில் அவரோட பேர் அடித்து பயங்கரமாக ஒன்று சர்ப்ரைஸ் பண் சர்ப்ரைஸ் பண்ணிட்டாங்கங்க. பண்ணோடனே அதை எதிர்பார்த்த அதை எதிர்பார்க்காத வினோத் என்ன செஞ்சார்னா, ஒய்ஃபும் அவருமா டான்ஸ் ஆடி பயங்கரமாக கொண்டாடி ரொம்ப ஆரவாரமாக என்ஜாய், இங்கிட்டு கமருதீன் இங்கிட்டு வினோத்துன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஆயிடுச்சுங்க. அதில் இன்னொன்று சர்ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வினோத் இது கமருதீன் இருக்க இடத்துலையே இருந்த வாக்குலேயே நம்ம வினோத்துக்கு வீடியோ கால் போட்டு ரெண்டு பேருமா பேசியிருக்காங்கங்க. அதை மக்களான எல்லாரும் பார்த்துருக்காங்கங்க. பயங்கர என்ஜாய்மெண்ட்டுங்க. இன்றைக்கி பிக் பாஸ் ப பிக் பாஸ்க்கு ப்ரோமோவில் வந்த ஒவ்வொன்றையும் பார்க்கையில, பிக் பாஸ் ப்ரோமோனா அது இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன்னா இந்த கமருதீனும் வினோத்துக்குரிய ப்ரோமோ சொல்கிறேன். பயங்கரமாக இருந்துச்சுங்க. நீங்களும் போய் பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய், பாய்.